மீரா தன் தாயிடமிருந்து ஒரு மதிப்புமிக்க பாடத்தை கற்றுக்கொண்ட பிறகு தன் சாமந்தி செடியை பராமரிக்கத் தொடங்கினாள். அவள் அதை செடி பராமரிப்பு நேரம் என்று அழைத்தாள். தண்ணீர் ஊற்றுவது, மண்ணை தளர்த்துவது, அதை பாதுகாப்பது மற்றும் அன்புடன் பாடுவது. செடி செழிக்கத் தொடங்கியது. ஒரு காலை ஒரு சிறிய பச்சை மொட்டு எட்டி பார்த்தது. அடுத்து என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். ஒரு காலை மீரா தொட்டியை பார்த்தாள், ஆனந்தத்தில் கத்தினாள். அங்கே இருந்தது ஒரு முழுமையான பொன்னிற சாமந்திப்பூ, சூரியனைப் போல பிரகாசித்தது. அதன் இதழ்கள் சிறிய பொன்னிற எக்காளங்களைப் போல சுருண்டிருந்தன. அவள் தொட்டியை அணைத்துக் கொண்டு கிசுகிசுத்தாள். நீ திரும்பி வந்து விட்டாய். நீ என்னை மீண்டும் நம்பினாய். அவள் அதை ஒரு பொக்கிஷம் போல அணைத்துக் கொண்டு பள்ளிக்கு எடுத்துச் சென்றாள். ஆசிரியர் என்று உற்சாகமாகச் சொன்னாள். நான் ஒரு மாயாஜால விஷயத்தை கற்றுக்கொண்டேன். நாம் தினமும் அக்கறையுடன் கவனித்தால் வாடிப்போன விஷயங்களும் மீண்டும் பூக்கும். அவள் ஆசிரியர் மெதுவாக புன்னகைத்து தலையாட்டினார். அதுதான் உண்மையான பாடம், மீரா. அவள் வகுப்பறையை நோக்கி திரும்பிச் சேர்த்தாள். மீராவிடமிருந்து நாம் அனைவரும் உத்வேகம் பெறுவோம். தினமும் கொஞ்சம் அக்கறை காட்டுவது உண்மையிலேயே அழகான ஒன்றை படைக்க முடியும். மீரா இனி ஒரு செடியை மட்டும் வளர்க்கவில்லை. அவள் அக்கறையின் பழக்கத்தை வளர்த்தாள். அவள் தன் தாய்க்கு வீட்டில் உதவ ஆரம்பித்தாள். மித்துவின் உணவைச் சரிபார்த்தாள் மற்றும் தன் தோழி சோனாவிற்கு பள்ளித் தோட்டத்திற்கு தண்ணீர் ஊற்ற நினைவுபடுத்தினாள். அந்த மாலை மீரா தன் தாயுடன் தோட்ட ஊஞ்சலில் அமர்ந்திருந்தாள். சாமந்திப் பூ காற்றில் மெதுவாக அசைந்து அமைதியாக பிரகாசித்தது. மீரா தன் தாயின் தோளில் சாய்ந்து கிசுகிசுத்தாள். நான் என் சாமந்தி பூவைப் போல வளர்வேன். அவள் தாய் புன்னகைத்தாள். அந்த அமைதியான தருணத்தில் மீரா ஒரு பெரிய விஷயத்தை புரிந்து கொண்டாள். வாழ்க்கையின் சிறந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளரும், தினசரி அன்புடன். நீதி: தினமும் அக்கறை காட்டுங்கள். அப்படித்தான் பூக்கள் பூக்கின்றன. அப்படித்தான் இதயங்கள் வளர்கின்றன. நீங்கள் இந்த கதையை விரும்பியிருந்தால் மீராவின் தோட்டத்திலிருந்து மேலும் பல மாயாஜால கதைகளுக்கு லைக் செய்யவும், பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.